மரவள்ளிக்கிழங்கு இனிப்பு அடை செய்கிறதுக்கு இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் எடுக்கணும். குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, அந்த அரிசி தான் எடுக்கணும். இதை எடுக்கக்கூடாது. பச்சரிசியில் செய்யாதீங்க. பச்சரிசியில் செஞ்சால் ரப்பர் மாதிரி இருக்கும், சாப்பிடவே கஷ்டமாக இருக்கும். புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசியில் தான் செய்யணும், உருண்டை அரிசியில். இதை வந்து ஒரு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிடணும். நாலு மணி நேரம் ஊறட்டும். இந்த அரிசி ஊறும்போது, ஊறினதுக்கப்புறம் அரைக்கும்போது நம்ம ஒரு இது இந்த க அரிசிக்கு தகுந்த கிழங்கு இந்த சைஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ இரநூறு டம்ளர் இரநூறு கிராம் அரிசி எடுத்தேன்னா இரநூறு கிராம் இந்த கிழங்கு எடுத்துக்கணும், மரவள்ளி கிழங்கு. அதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, மண்ணுக்கு அடியில் விளையிறதுனால மண்ணாக இருக்கும், அதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதை வந்து கேரட் துருவுறதுல இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். துருவி அதை வெறும் இப்போ இந்த மரவள்ளி கிழங்கை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். அதோட எதுவுமே சேர்க்கல. இந்த கிழங்கை அரைச்சோம், மிக்சியில் அரைச்சோம்னா இந்த மாதிரி நைஸாக ஆகிடும், பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதே கப்பில் அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இட்லி அரிசி எடுத்து அதையும் அந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மரவள்ளி கிழங்கு மாவு இது, இது வந்து அரிசி மாவு. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட என்னென்ன கலக்கணும்னா துருவுன தேங்காய், அப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டுக்கணும். சுகர் வந்து நான் வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளைத்தூள் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம், இப்படியும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூளும் வாசனைக்கு சேர்த்துக்கணும். இனிப்பு செஞ்சாவே ஏலக்காய் தூள் சேர்த்தா தான் அது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு இந்த அளவு சேர்த்தா போதும், இதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. சும்மா அப்போ தான் அது வந்து இனிப்பை தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லா தெரியும் அப்படின்றதுக்காக இனிப்பு சேர்ப்பாங்க. அந்த உப்பு கொஞ்சமாக சேர்ப்பாங்க இனிப்பு செய்கிறப்போ. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய், அந்த வெள்ளைத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தோசை மாவு ஊற்றுற பதத்துக்கு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு உடனே ஊற்றிடலாம். இதெல்லாம் புளிக்கெல்லாம் விடக்கூடாது. இந்த அடையை வந்து நம்ம அரைச்சிட்டு இம்மீடியட்டாகவே நம்ம செஞ்சிடலாம் தோசைக்கல்லில் ஆஸ் யூஷுவல். ஆனால் இதுக்கு வந்து நெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், வாசனை டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். இது நான் நெய் தான் ஊற்றுறேன். வேறு எண்ணெயெல்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி டேஸ்ட் வித்தியாசமாக தெரியும். நெய் ஊற்றுனீங்கன்னா தான் இனிப்பு அடைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இன்னொரு பக்கத்தையும் திருப்பி போட்டு அந்த பக்கமும் நெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்தோன்னே எடுக்க வேண்டியது தான். மரவள்ளி கிழங்கு இனிப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு ரெசிபி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நன்றி, வணக்கம்.